பிறந்த நாள் இன்று பிறந்த நாள்.
பிறந்த தின வாழ்த்துக்கள். தங்கு தடையின்றி தடுமாற்றம் ஏதுமின்றி சங்கத் தமிழில் முழக்கமிடும் அழகு உங்கள் அகவியை எண்ணுகையில் ஆச்சரிய ஊகை எங்களுக்கு. ஓய்வூதியமெல்லாம் தாய் மண்ணுக்கு அர்ப்பணித்து ஓயாத தேடலோடு அரசியலுக்குள் அமிழ்ந்து போரில்லா தாய்நாடு புலர்கின்ற நாளுக்காய் சோர்வில்லா பணி தொடரும் தங்கவேல் ஐயா, வற்றா கிணறு வெட்டி ஏழைகள் வயிறு குளிர வைத்த தொன்னூற்றி இரண்டு வயது வாலிபனே வாழிய நூறாண்டு. தங்கு தடையின்றி தடுமாற்றம் ஏதுமின்றி சங்கத் தமிழில் முழக்கமிடும் அழகு உங்கள் அகவியை எண்ணுகையில் ஆச்சரிய உவகை எங்களுக்கு. ஓய்வூதியமெல்லாம் தாய் மண்ணுக்கு அர்ப்பணித்து ஓயாத தேடலோடு அரசியலுக்குள் அமிழ்ந்து போரில்லா தாய்நாடு புலர்கின்ற நாளுக்காய் சோர்வில்லா பணி தொடரும் தங்கவேல் ஐயா, வற்றா கிணறு வெட்டி ஏழைகள் வயிறு குளிர வைத்த தொன்னூற்றி இரண்டு வயது வாலிபனே வாழிய நூறாண்டு. TRT Tamil olli நேர்கள் சார்பில் பாரதி அவர்கள்.
பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், நாம் பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள்.